ஊனமுற்றோரை மாற்றுத்திறனாளிகள் என பெயர் சூட்டி மதிப்பு மதிப்பு செய்த காலத்தால் அழியாத காவிய தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் வழியில் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளான எங்களை பரிவோடும் மதிப்போடும் வழிநடத்தி அடுக்கடுக்கான திட்டங்களை அள்ளி கொடுத்தும் இந்திய வரலாற்றிலேயே முதல் முதலாக தங்களின் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியில் உள்ளாட்சி உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவம் வழங்கிட வரலாற்று சிறப்புமிக்க ஆணையை பிறப்பித்தும் சமுத்திரம் காணாத எங்களுக்கு மெரினா மற்றும் பெசன்ட் நகரில் சாலை அமைத்து தந்து எங்களை அரவணைத்து பாதுகாத்து வருகின்ற மாற்றுத்திறனாளிகள் மனம் கவர்ந்த தமிழ்நாடு முதல்வர் எங்கள் பாச தலைவரே தளபதியாரே, உங்களை வணங்கி வருக வருக என ஒருங்கிணைப்பு குழு சார்பாக பணிவோடு வரவேற்கிறோம். மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறை அமைச்சர் இந்த விழா நடப்பதற்கு எங்களையெல்லாம் ஊக்குவித்து உற்சாகப்படுத்திய தென் சென்னை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களையும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களையும், கழக முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களையும், மரியாதைக்குரிய கழகத்தின் பொருளாளர் பாராளுமன்ற குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பால் அவர்களையும், மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் ராஜா அவர்களையும், மரியாதைக்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் எம் எம் அப்துல்லா அவர்களையும், மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சோமு அவர்களையும், மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர், அவர் பேர் முதலே சொல்லியிருக்க வேண்டும், சாரி, பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேல் அவர்களையும், இந்த அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்களையும், சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வருகின்றக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களையும், அண்ணன் தாயகம் கவி அவர்களையும், அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் அவர்களையும், ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்களையும், வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களையும், வணக்கத்துக்குரிய துணை மேயர் மகேஷ் அவர்களையும், அதற்கு முன்னதாக தென்மேற்கு இது மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே நே சிற்றரசு அவர்களையும், மரியாதைக்குரிய இங்கே வருகை சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் அவர்களையும், விருகம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்களையும், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காரப்பக்கம் கணபதி கணபதி அவர்களையும், தென்சென்னை மாவட்ட தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களையும், இங்கே வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மு க தமிழரசு அவர்களையும், கலைஞர் தொலைக்காட்சி நிலையத்தினுடைய இயக்குனர் அண்ணன் அமிர்தம் அவர்களையும் மற்றும் மற்றும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய எங்கள் மாற்றுத்திறனாளி நலத்துறை அதிகாரிகள், அரசு செயலாளர் மற்றும் ஆணையர் மற்றும் அந்த துறையினுடைய உயர் அதிகாரிகளையும், ஆயிரவிளக்கு கிழக்கு பகுதி செயலாளர் மரியாதைக்கு அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்களையும், பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் வி எஸ் ராசா அவர்களையும் மற்றும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய கல அரசு மற்றும் அரசு சாராத அனைத்து நிர்வாகிகளையும், திரளாக வருகின்றிருக்கக்கூடிய இந்த சங்கத்துடைய அனைத்து சங்கத்தினுடைய பிரதிநிதிகளையும் வருக வருக என அன்போடு நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரையை இனிமையாக வழங்கிய தங்கம்.